விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுத்து சேர்ந்துக்கலாம்.
உங்களுடைய செல் முக்கியமாக ஃபோன், அதை சைலண்ட் மோடில் வச்சுருக்கணும். ஒரு மணி நேரம் எந்த ஒரு தொந்தரவும் இருக்கக்கூடாது. நம்மளுடைய கெண்டைக்கால் தசை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கெண்டைக்கால் தசை தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக அதை மேன்மைப்படுத்தக்கூடியது. அந்த உடம்பினுடைய நெகிழ்வுத்தன்மைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய உடம்பை நீங்கள் கை உயர்த்தணும். சுரப்பிகள் நன்கு வேலை செய்யுங்க. நம்ம தைராய்டு சுரப்பி, தைமஸ் சுரப்பி, கணையம் அனைத்தும் நன்றாக வேலை செய்யும். அதனுடைய வேலையை ஒழுங்காக செய்யும். ஒரு ஆசனம் பண்ணும்பொழுது இது வரைக்கும் கை எடுக்க சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் கை வலி இருக்கிறவங்க கொஞ்சம் இவ்வளோ தூரம் எடுத்திங்கன்னா போதும்.
வாழ்க வையகம். நண்பர்களே, யோகா கிரியா 5 நாள் விருப்பத்தொகை வகுப்பு. யோகா சென்டருக்கு போகிறக்கு நேரமில்லாத நபர்களுக்கு வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக விருப்பத்தொகை 5 நாள் யோகா கிரியா வகுப்பு கலந்து கொள்வதற்கு ஒரு அருமையான வாய்ப்பு. காலையில் 6லேருந்து 7, மாதத்தில் 2 தடவை இந்த வகுப்பு நடைபெறும். இந்த வகுப்பை உங்களுக்கு எடுப்பவர் கோயம்புத்தூர் யோகா ஆசிரியை திருமதி உமா பாரதி அவர்கள். ஒரு 5 நாள் வகுப்புங்க. யோகான்னா என்னன்னே தெரியாத, யோகாவுக்கு முன்ன பின்ன போகாதவங்க இருந்தீங்கன்னா இந்த 5 நாள் கலந்துக்கங்க. உங்களுக்கு யோகா மேலே ஒரு ஆர்வம் வரும். யோகா கிரியா 5 நாள் ஆன்லைன் விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னு கேட்டிங்கன்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் கொடுத்து சேர்ந்துக்கலாம். டொனேஷன் மாதிரி.
அனைவருக்கும் வணக்கம். ஆசனங்களுடைய பொதுவான பலன்களை நம்ம பார்க்கலாம். சுரப்பிகள் நன்கு வேலை செய்யுங்க. நம்ம தைராய்டு சுரப்பி, தைமஸ் சுரப்பி, கணையம் அனைத்தும் நன்றாக வேலை செய்யும். அதனுடைய வேலையை ஒழுங்காக செய்யும். ரத்த ஓட்டம் நல்லா போகும். ஆக்சிஜன் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். மன வலிமை, திட வலிமை, மன வலிமை கிடைக்கும். உடல் வலிமை கிடைக்கும். கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். ஃபோக்கஸ்டு மைண்டு, இளமையை இன்னும் தக்க வைத்து கொள்ளலாம். என்றுமே சுறுசுறுப்பாக இருக்கலாங்க. ஒரு அரை மணி நேரம் நீங்கள் காலையில் செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் டே ஃபுல்லாக உங்களுடைய ஒர்க்கை சோர்ந்து போகாமல் செய்யலாம். இவ்வளவு பலன் கொடுக்குற ஒரு ஆசனங்கள், யோக பயிற்சியை நம்ம கற்றுக்கணும்னு ஆசையாக இருக்கு இல்லையா?
பொறுங்க, அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். கண்டிப்பாக ஒரு யோகா மேட் வேணும். அப்படி இல்லைனாலும் ஒரு விரிப்பு நீங்கள் விரிச்சுக்கலாம். ஆனால் சுத்தமான காற்றோட்டமான இடம் வேணும். சுத்தமான ஆக்சிஜன் இருக்கணுங்க. மொட்டை மாடியில் இருக்கலாம். இல்லை அது எனக்கு கிடைக்கல, அந்த மாதிரி இடம் இல்லை அப்படின்னா உங்கள் ரூமுக்குள்ளாரையே கதவு ஜன்னல் எல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு உங்களுடைய செல் முக்கியமாக ஃபோன் அதை சைலண்ட் மோடில் வச்சுருக்கணும். ஒரு மணி நேரம் எந்த ஒரு தொந்தரவும் இருக்கக்கூடாது. சாப்பிடுவதற்கு முன்பு 2 மணி நேரத்திற்கு முன்பு, உணவு எடுப்பதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்பு செய்யலாம். எந்த நேரம் உகந்ததுன்னு பார்த்தீங்கன்னா காலையில் விடிய காலையில் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் செஞ்சால் ரொம்ப நல்லது. இல்லை எனக்கு அந்த நேரம்லாம் கிடைக்காது, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன் அப்படின்னா 9 மணிக்கு மேலே செய்யலாம். அது அதிகாலை செஞ்சால் ரொம்ப பலன் அதிகங்க. ஈவினிங்கும் செய்யலாம். நீங்கள் 4 to 6 வரைக்கும் செய்யலாம். எந்த ஒரு பயிற்சி ஆரம்பிக்கும் பொழுதும் உடலை தளர்த்தக்கூடிய பயிற்சிகள் கண்டிப்பாக அவசியம். அதுதான் முறையான பயிற்சி. அப்போதான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா மூட்டுக்களெல்லாம் சேதமடையாமல் பாதுகாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் ரொம்ப ரொம்ப முக்கியமான பயிற்சி இருக்குங்க. நம்ம உயிர் வாழ தேவையானது என்னன்னு பார்த்துருக்கோம், மூச்சு. அந்த உயிர் மூச்சை என்னைக்காவது நம்ம கவனிச்சிருக்கிறோமா? அதை தான் நம்ம இப்போ கவனிக்க போகிறோம். எப்படி கவனிக்கிறது? அது என்னங்க, அது பாட்டுக்கு வருது மூச்சு, அது பாட்டுக்கு போகுது, அது எதுக்குங்க கவனிக்கணும், அது பாட்டுக்கு இருந்துட்டு போகட்டுமே அப்படிதானே நினைக்கிறோம். கொஞ்சம் கவனிச்சு பாருங்க, உங்களுடைய மனது எவ்வளவு அமைதியாக ஆகுதுன்னு உங்களுக்கே ஃபீல் ஆகும். ஒரு 5 செகண்ட் கவனிச்சு பாருங்க. சரி, இவ்வளவு பலன் கொடுக்குற யோகாசனங்கள்லாம் சொல்லிட்டீங்க, நம்ம என்ன பண்றோம்? அதுக்கு நேரம் இல்லை, நான் ரொம்ப பிஸி, என்னால் உடம்பு வளைய முடியாது, நான் ரொம்ப குண்டா இருக்கிறேன், இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் யோகாவை நம்ம தவிர்த்துடுறோம். அவரவர்கள் உடல்நிலைக்கு தகுந்த மாதிரி யோகா பயிற்சி இருக்குங்க. ஒரு சில பயிற்சி பண்ணாவே போதும். 89 லட்சம் இருக்கு, அத்தனையும் நம்ம பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஒரு சில பயிற்சிகள் செய்யும் பொழுதே நம்ம சித்தர்கள்லாம் எழுதி வச்சிருக்காங்க பாருங்க, பாடல்கள் மூலம் சொல்லியிருக்காங்க பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே. ஒரு சில பயிற்சிகள் செய்யும் பொழுதே நமக்கு என்ன பலன் இருக்குன்னு. ஒரு ஆசனம் பண்ணும்பொழுது இது வரைக்கும் கை எடுக்க சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் கை வலி இருக்கிறவங்க கொஞ்சம் இவ்வளோ தூரம் எடுத்தீங்கன்னா போதும். வலுக்கட்டாயமா உடம்பை எடுத்து வச்சு யோகா பண்ணக்கூடாது. அந்த உடம்பினுடைய நெகிழ்வுத்தன்மைக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய உடம்பை நீங்கள் கை உயர்த்தணும், முன்னாடி பெண்ட் பண்ணணும், அவ்வளவுதாங்க. மெதுவா உங்களுடைய உடம்பு முடிஞ்ச அளவு செஞ்சீங்கன்னா போதுமானது. வஜ்ரன் என்றால் என்ன பார்த்தீங்கன்னா மிகவும் உறுதியானது. இந்த வஜ்ராசனம் பண்ணும் பொழுது உடலை வந்து மன உறுதி கிடைக்கும். இதை வந்து இன்னொரு போஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய பேர் டைமண்ட் போஸ்ன்னு சொல்றாங்க. அப்போ அந்த வஜ்ராசனம் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடல் மின்ன தொடங்கும். கண்டிப்பாங்க நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு ஒரு 2 நாள் கழிச்சு யாராவது மீட் பண்ணீங்கன்னா உங்கள் ஃபேஸில் ஒரு க்ளோ இருக்கிறத அவங்களால ஃபீல் பண்ண முடியும், நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்க, அவங்களும் அதை கேட்க ஆரம்பிப்பாங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஆசனம். இன்னும் ஒரு மிக மிக அற்புதமான பலன் இந்த வஜ்ராசனத்துக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு உணவு எடுத்த உடனே உட்காரக்கூடிய ஒரே ஒரு ஆசனம் இந்த ஒரு ஆசனம் மட்டும்தாங்க.
நம்மளுடைய கெண்டைக்கால் தசை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கெண்டைக்கால் தசை தான் நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை முழுமையாக அதை மேன்மைப்படுத்தக்கூடியது. அந்த கெண்டைக்கால் தசை நல்லாவே ஸ்ட்ராங் ஆயிரும். யார் யார் இது பண்ணக்கூடாதுன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? ஏதாவது முட்டியில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கீங்க, பின்ன ஸ்பைனில் ஏதாவது வலி, முதுகு வலி ஏதாவது இருக்குது, கண்டிப்பாக யோகாசனம் பண்ணும் பொழுது எல்லா அனைத்து நோய்களுக்கும் நிவாரணம் உண்டு, பர்மனன்ட் தீர்வு உண்டு. ஆனால் வலி இருக்கும் பொழுது உங்களுடைய வலிக்கு தகுந்த மாதிரி மெதுவாக ஆரம்பித்தால், மெதுவாக செஞ்சால் போதும். நம்ம வலி இல்லாதவங்க கொஞ்சம் காலை ஸ்ட்ரெச் பண்ணுவாங்க, நீங்கள் மெதுவாக ஸ்ட்ரெச் பண்ணிங்கன்னா போதும், நாளடைவில் சிறிது சிறிதாக அந்த வலிகள் மறையும். ஆனால் வலிகள் அதிகமாக இருக்கும் பொழுது கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணிட்டு அப்புறம் கொஞ்ச நாள் ஆரம்பிச்சுக்கலாம். எந்த ஒரு ஆசனங்கள் பண்ணும் பொழுதுமே அதற்கு தயார் நிலைப்படுத்தக்கூடிய பயிற்சிகள் கண்டிப்பாக அவசியம்.
இந்த வகுப்பு நீங்கள் கலந்துக்கணும்னா ஆன்லைன் மூலமாக மட்டும்தான் புக் பண்ண முடியும். anatomictherapy.org அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் யோகா கிரியா அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் வரும். விருப்பத்தொகை செலுத்தி நீங்கள் பதிவு செஞ்சீங்கன்னா லிங்க் உங்களுக்கு வரும். யோகா கிரியா விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு
இந்த வகுப்பு மே 19ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலம் நடைபெறுகிறது.
5 நாள் வகுப்பு, மாதம் 2 முறை. நண்பர்களே, இந்த வகுப்பில் நீங்கள் எவ்வளோ தூரம் வேணாலும் கலந்துக்கலாம். இந்த வாரம் கலந்துக்கிட்டீங்க அப்படிங்கிறக்காக அடுத்த வாரம் கலந்துக்காமல் இருக்க வேண்டாம். உங்கள் யாராருக்கெல்லாம் எப்பெல்லாம் தோணுதோ இந்த வகுப்பு வருடம் முழுவதும் நடைபெறும். ஒரு அருமையான வாய்ப்பு. யோகா கிரியா 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு, காலை 6 மணி முதல் 7 மணி வரை. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் யோகா ஆசிரியை உமா பாரதி அவர்கள். நண்பர்களே, நீங்களும் கலந்துக்கங்க. இந்த வகுப்பு சம்பந்தப்பட்ட தகவலை நண்பர்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்கார்ட்ட சொல்லி அவங்களே கலந்துக்க சொல்லுங்கள். வீட்டிலிருந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக யோகா செய்யலாம். அருமையான வாய்ப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.